எமை அடிமை கொண்டவாரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே,
ஐயா வேதியாரே, எம்மை அடிமை கொண்டவாரே. என் காலனும் பவாளி மாத பாவி என்ன செய்வீர் ஐயா வேதியாரே.
அடிமை கொண்டவரே.
அம்மா அம்மாவென்று அழுது முடித்தான
அம்மா அம்மாவென்று அழுது மடித்தானா?
அருமையாய் வளர்த்த எந்த நாசை பாலனா ஐயா வேதியாரே.
என்னை அடிமை கொண்டவரே.
அடி சத்தி, என்னடி அழுதுட்டு வர? என்னடி ஆச்சு? காடகம் போன உன் மகன் இன்னும் வரலையா?
இறைவா, கானகத்திற்கு தர்மை கொண்டு சென்ற என் மகனை கானகத்தில் பாம்புகளை திறந்து விட்டானா?
காடகத்துல போச்சு, என் பணம் போச்சு, என் பணம் போச்சு, என் பணம் போச்சு, என் பாத்திரம் பொண்ணு வாரி வாரி கொடுத்துடு, என் பணம் போச்சு, பணம் போச்சு, என் பணத்துல அப்படி அழிக்கிறதுக்கு அடி வந்தீங்க, இப்படி அழிக்கிறதுக்கு வந்து ஏன்டி அழுகுறா? ஏய் வாடி, ஏன்டி அழுகுறா?
சுவாமி, புத்திரிக்கு இடம் அடுத்து புத்திரனை கண்டு எடுத்து,
புத்திரனை கண்டெடுத்து
புத்திரிக்கு இடம் அடுத்து புத்திரனை கண்டு எடுத்து என்
போச்சு.
விடை தாரும் ஐயா வேதியாரி.
என்னை கொண்டவரே.
சுவாமி,
புத்தருக்கு போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து தகனம் செய்யணுமா?
உண்மை
காட்டுல செத்து இருந்தா செத்தா, காட்டுல இருக்கிற நாயை நிறைய பிடிக்கி திட்ட போடி. பிள்ளை போனா இன்னொரு பிள்ளையை பெற்றுக்கலாண்டி. லோகத்துல பணம் போனா வருமா, பணம் போனா வருமா? என் ஆத்துக்காரி முட்டை தட்டி வித்த பணமெல்லாம் போச்சு.
சுவாமி, பெற்ற கடனை தீர்க்க வேண்டும் அல்லவா? தயவு செய்து விடை தாருங்கள் ஐயா. ஆமா, உண்மை.
விடை தருவா? நீ போயிட்டு ஆத்துல இருக்கிற வேலை யாருக்கு செய்யுது?
அனைத்து வேலையும் செய்து முடித்து விட்டேன்.
அனைத்து வேலையும் செய்து முடிச்சிட்டியா?
ஆமா
அப்படியா? உன்னை பார்க்கும்போது எனக்கு பரிதாபமா இருக்குடி. ஏன்னா பெண் என்றால் பேய்க்கு மனம் இருக்குன்னு சொல்லுவான். அதனால உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு. வாங்க, டேய் வா.
என்னங்க சுவாமி சொல்லுங்க.
உள்ள முட்டை சாம்பல் இருக்கா இல்லையா?
முட்டை தமிழே இந்த வந்துட்டேன்.
பட்டுன்னு வா. நல்லா எழுந்திருக்கிறா பாரு. ஏன் எழுந்திருக்கிறா? வாடா. அடி சத்தி, வாங்க.
சுவாமி,
உனது வாயிலே துறக்க உண்மை நீராகிற துப்படி துப்பு.
சொல்லுமா சொல்லிட்டா இல்ல.
எதுக்காக துப்ப சொன்ன தெரியுமா?
எதற்காக
இந்த ஈரம் காய்வதற்குள் நீ காரகத்துக்கு போவியோ, உன் மகனை பாப்பியோ, எடுத்து தகனம் பண்ணுவியோ நேக்கு தெரியாது.
காய்வதற்குள்
இந்த ஈரம் காயத்துக்குள்ள பிராமணாத்துக்கு சேர்த்துடணும். சேர்த்தனா நிக்காத, ஓடு ஓடு.
ஏ குண்டாமணி, விஸ்வாமித்திர கட்டளை கிழங்கி அக்னி பகவானாகி நான் ஹரிச்சந்திர ஒரு பொய்யை வாங்குவதற்காக வந்தேன்.
சுவாமி, வந்தீங்க, முடியவில்லை.
என்னால் முடியவில்லை. என்னுடைய கடமை முடிந்து விட்டது. நம்ம உள்ளே சென்று பெண்ணை கலைக்கலாம்.
ஐயோ.
ஐயா, அதிபதி ஹரிச்சந்திரன்,
அதிபதி ஹரிச்சந்திர
அதிபதி ஹரிச்சந்திரன் அழைத்த மகனை தேடி வாயே.
வாரியா
சூதோ முனிவன் சூதோ சற்று மனம் ஏனட. கொடுமையிலும் கொடுமை கோரினம் பெற்ற பால.
ஒரு நான் பெற்ற பாலா
சூதோ முனிவன் சூதோ சற்று மனம் ஏனட.
இறைவா.
அம்மா, இந்த பாவி நான் எண்ணத்தால் செய்கையால் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே. எனக்கு ஏன் ஐயா இப்படிப்பட்ட சோதனை இறைவா? இந்த பாவிக்கு ஏன் ஐயா இப்படிப்பட்ட சோதனை? விதியின் வேட்டை காடாகிவிட்டது வாழ்க்கையம்மா, விதியின் வேட்டை காடாகிவிட்டது. வெட்டெடுக்கு சுரங்க பாதையாக மாறிவிட்டதம்மா, வெட்டெடுக்கு சுரங்க பாதையாக மாறிவிட்டது. என் மகன் லோகிதாசன் இறந்த இடம் இந்த பாவி கண்கள் தெரியும். லோகிதா ராஜா எங்கடா இருக்கு லோகிதா? ராஜா பாடல் இறந்த இடம் இதுதானே எந்தன் விரல் மடிந்த இடம் இதுதானா?
பாழல் மடிந்த ஈடும் இதுதானா? ஆ ஆ.
அலமரம் என்பது அறிந்தேனே.
அலமரம் என்பது
சில்வர் சலை வைத்த குறி இதுதானா பாடல்
வழிந்த இடம் இதுதானா?
காலை முள் தாரென்ப இதுதான். காலை முள் தாரென்ப இதுதான் மகள் என்னை அடித்த இடம் இதுதான். பாடல் பிறந்த இடம் இதுதான். என்ன லோகிதாசா, உன்னை பெற்ற படுவாய் வந்திருக்கின் பாய் முகத்தை பாருடா ராஜா, இந்த பாய் முகத்தை பாருடா ராஜா. நீ வாடாயில் கண்ணின் மணியே, ஏழுந்தோர் முத்தம் தாடாயில் செல்வமணியே.
வாடாயின் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடாயில் செல்வமணியே.
வாடாயில் கண்ணின் மணியே, ஏழுந்தோர் முத்தம் தாடாயில் செல்வமணியே. ராஜா வாட, செல்வமே வாட, அரும்பி வாட, கரும்பி வாட, நீ வாட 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 கண்ணின்
வாடாயின் கண்ணின் மணியே,
காடா உனக்கே மணி ஈடானி இங்குறங்கே.
காடா உனக்கு மனை வீடானி இங்குறங்க. ஆ ஆ
காடா உனக்கே மணி ஈடானி உறங்க வாடாயன் இன்ப தோடானார் பாடி பாடி வாடாயில் கண்ணின் மணியே.
நீ வாடா கண்ணி வாடா மணியே வாடா எழுந்து வாடா செல்வமே வாடா நீ வாடா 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 என் கண்ணின் மணியே எழுந்தொரு முத்தம் தாடா என் செல்வமணியே.
லோகிதாசா, விடியற்காலை எழுந்துடன் லோகிதாசா என்று குரலோசை கொடுத்தலை பஞ்சனையை விட்டு இறங்காய் மகனே நெஞ்ச விட்டு தானே உறங்க.
பஞ்சனை விட்டு இறங்க நெஞ்சை விட்டு தானா இறங்கா.
கொஞ்சம் கிளி மொழிக்கு அன்சுவையோட அப்ப
கொஞ்சம் கிளி மொழிக்கு அஞ்சுமையோட அப்பா.
வட்டமே முகம் காட்டி பஞ்சனை போல் தூங்கலாமா வாடாயில் கண்ணின் மணியே
தாடாயில் செல்வமணியே.
லோகிதாசா, பஞ்சனை விட்டு இறங்கி ஓடோடி வந்தவுடனே பாச்சி பாச்சி என்று வருவாய் அடிக்கடி சோதி சோதி என்று வருவேனே.
பாச்சி பாச்சி என்று வருவாய் அடிக்கடி சொத்தி சொத்தி என்று வருவாய்.
காட்சியையும் தேவையில் காட்சி விட்டாரின் போலே பாட்டி மக்கள் உரைத்த பேட்டி முருகலாமே வாடாயில் கண்ணின் மணியே.
முத்தம் தாடாயில் செல்வமணியே.
அம்மா, ஆடம்பரமாக வாழ்ந்த இந்த பாவி நான் இன்று அனாதையாக என் கணவரை பிரிந்து என் செல்வ மகனை பறிகொடுத்து இந்த பாழும் கானகத்திலே கத்துகிறேன், கதறுகிறேன், துடிக்கின்றேன். இந்த பெண்ணாக பிறந்த பாவிக்கின்ற ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே இறைவா, யாருமே இல்லையே அம்மா. சுவாமி, அன்று சொல்லிவிட்டு சென்றீர் இறைவா, கண்ணிய சந்திரமதி, நம்முடைய மகன் லோகிதாசனை ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு சென்ற இறைவா அன்று என்றாவது ஒரு நாள் என்னை வந்து கண்ணிய சந்திரமதி, நம்முடைய மகன் லோகிதாசன் எங்கே என்று கேட்டால் இந்த பாவி நான் தங்களுக்கு என்ன பதில் சொல்வேன் இறைவா, இந்த பாவி நான் தங்களுக்கு என்ன பதில் சொல்வேன் லோகிதா, இந்த பாவி நான் இருந்து உன்னை பறிகொடுத்து விட்டு லோகிதாசா பறிகொடுத்து விட்டேனே, அந்த பாழும் கானகத்தை பழிக்கார பாம்பு உன்னை கடித்து நீ மாண்டாயே, அந்த கொடிய பாம்பனது என்னை கடித்து நான் மாண்டிருக்க கூடாத ராஜா, இந்த பாவி உயிரோடு இருக்கக்கூடாத.
லோகிதா, அயோத்தி நாட்டிற்கு ஒரே ஒரு வாரிசாயிற்று என் செல்ல குமரன். அப்படிப்பட்ட மகனை பறிகொடுத்து விட்டு லோகிதாசா பறிகொடுத்து விட்டேனே. லோகிதா, என்னார் உயிரே, என்னார் உயிரே, எனது கல்மணியே, முன்னால் என் உயிர்களை அந்த முக்கரனை நோக்கி இந்த பாவி நான் அன்னமுள் நாமல் நான் அருந்தவோ செய்தேன். இந்த பிள்ளையோ இல்லாமல் நான் பெருந்தவம் செய்தேனடா.
ஆ ஆ
அந்த வெள்ளையில் விடையோ லோகிதா, அந்த வெள்ளையில் விடையோ அந்த விமலனின் அருள நீ கருவுருவாகியே அந்த காரணமாகியே நீ திருவுருவாகே ஜனித்த வயத்தில் அந்த ஜனித்த ஓரா மாதம், அந்த ஓரா மாதம் என் உடலது தளர்ந்து அந்த ஈரா மாதம் என்னிடையது தளர்ந்து அந்த மூன்றா மாதம், அந்த மூன்றா மாதம் என் முகமெல்லாம் வெளுத்து இந்த பாவி முளை நுனி கருத்து
ஆ ஆ
அந்த நான்கா மாதம், நான்கா மாதம் அட நான் பெற்ற மகனே அந்த நசக்கிய மசக்கை அந்த ஐந்தாம் மாதம், அந்த ஐந்தாம் மாதம் எனக்கு அழகு சீமந்தம் அந்த ஆறாம் மாதம், அந்த ஆறாம் மாதம் என் அடிவயர் கணத்து இந்த பாவி அறையது நொந்து
ஆ நந்தி
அந்த ஏழாம் மாதம், ஏழாம் மாதம் என் நாவிற்கினியதை புசித்தேன். அந்த 8ஆம் மாதம், அந்த 8ஆம் மாதம் எனது பட்டணம் மறியே எனது பாங்கிமார் வந்து தொட்டுமே பட்டு பாவாடை முடித்தின.
ஆ உடுத்தினா
அந்த 9ஆம் மாதம், 9ஆம் மாதம் அம்மா, உலகத்தில் இருக்கும் அனைத்து பெண்களுமே கணவர் வீட்டில் ஆயிரம் தான் பொன் பொருட்களோடு வசதியோடு வாழ்ந்தாலும் பெண்கள் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். தாய் வீட்டுக்கு செல்ல வேண்டும் விரைவாக செல்வார்கள். ஏனென்றால் தாய் வீட்டு பாசம் அப்படி. நாம் பெற்ற தாய் தந்தை பார்க்க போகிறோமே, உடன் பிறந்த அண்ணன் தங்கை பார்க்க போகிறோமே, நாம் பிறந்த ஊருக்கு போக போகிறோமே என்று பெண்களுக்கெல்லாம் ஒரு ஆசை, தாய் வீட்டின் பெருமை. அப்படிப்பட்ட இந்த பாவின் தாய் வீட்டில் அந்த 9ஆம் மாதம், 9ஆம் மாதம் எனக்கு சம்பா அரிசி சாதம் வடிச்சு வத்தல் வகையுடன் கொள்ளையோ கொள்ளை என்று உனக்கு கோடி புல் கொட்டி உன் மாமன்மார் வந்து இந்த பாவி என்று சீமந்த செய்ய
ஆ ஆ
அந்த 10ஆம் மாதம், 10ஆம் மாதம் ராஜா அம்மா என்னை பெற்ற தாயே, அந்த 10ஆம் மாதம் பாலகா உன்னை என் பெற்ற வேதனைய என் நெற்றியில் வியர்வை இந்த பாடு நிலத்தில் விழ பற்றியே உன்னை பாலகா பெற்று அந்த பழிக்கார பாம்புக்கு இரையிட்டேன் பாலா.
பாலா பாலா.
அம்மா, இந்த பாவி நான் பெற்றெடுத்த பலனை காணவில்லை லோகிதாசா, பெற்றெடுத்த பலனை காணவில்லையே. நீ அப்பனே ஐயா என்று லோகிதாசா, நீ அப்பனே ஐயாவென்று அழைத்திடும் பெருமை போச்சு.
ஆ
ஒப்பினி அம்மாவென்று உரைப்பதுமின்றி போச்சு.
போச்சே மகனே. ஆ
நீ செப்பிய சாதம் கேட்கோ லோகிதா, நீ செப்பிய சாதம் கேட்கோ, உன் செங்கனி வாயை மூடி நீ விஷத்தை வடிந்தாயோடா என் அருமை மகனே.
மகனே.
நீ வா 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 என கூவி அழைத்தாலோடி வருவாயே மகனே, எழுந்தோர் முத்தம் தருவாயே தங்கமே.
அவாயென கூவி அழைத்தால் ஓடி வருவாயோ மகனே, எழுந்தோர் முத்தம் தருவாயோ மகனே.
மகனே வா, செல்வமே வா, அருகே வா, அருகே வா, நீ வா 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 என கூவி அழைத்தாலோடி வருவாயே மகனே.
வா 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 என கூவி அழைத்தால் ஓடி வருவாயோ மகனே, எழுந்தோர் முத்தம் தருவாயோ மகனே.
பூ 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 வேணே கூவி அழைத்த வாயால், பூ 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 வேணே கூவி அழைத்த வாயால் வேதைய நீரும் செவி ஏறலையோ மகனே, ஏறலையோ உன்னை பெறவில்லையோ மகனே.
ஆ
கொல்லிவாயின் பூதம் உள்ளடறிந்ததடி, பல்லை இடித்த என் உள்ளம் நடுங்குதடி, பார்க்குதடா மகனே, பார்க்குதடா உன்னை பார்க்குதடா மகனே. நீ வா.
வா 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 என கூவி அழைத்தால் ஓடி வருவாயோ மகனே, எழுந்தோர் முத்தம் தருவாயோ மகனே.
லோகிதாசா, நான் இப்படி இருந்து விட்டால் விலை கொண்ட வேதர் நேரமாகிட்டு தண்டனை செய்வார். ஆகையால் இந்த ஜாம வேளையிலே அந்த பால் சுருளை கொண்டு போக லோகிதாசா கொண்டு போகிறேன். சம்போ காசி நாதா உந்தன் அருளோ.